காசா மக்கள் துயரத்தில் பங்கேற்பு, புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட தடை, ஷார்ஜா போலீசார் உத்தரவு. காசாவில் கொல்லப்பட்டவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் இந்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு தடை விதிக்கப்படுவதாக ஷார்ஜா போலீசார் அறிவித்துள்ளனர். ஐக்கிய அரபு அமீரகம் நாட்டின் மக்கள் தொகை மற்றும் நிலப்பரப்பு அடிப்படையில் மூன்றாவது பெரிய நிர்வாகம் ஷார்ஜா அரசு. இந்த நிலையில் அந்நாட்டு போலீசார் முகநூலில் வெளியிட்டுள்ள செய்தியில், காசாவில் உள்ள நமது சகோதரர்களுக்கு நமது ஆதரவையும் மனிதாபிமானத்தையும் தெரிவிக்கும் புத்தாண்டு கொண்டாட்டங்களை தடை செய்கிறோம் என குறிப்பிட்டுள்ளனர். வான வேடிக்கைகள் உள்ளிட்ட கொண்டாட்டங்களில் ஈடுபடக்கூடாது என கூறியுள்ளனர். இதனை மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் என்பது 7 குட்டி மன்னராட்சி பகுதிகளை உள்ளடக்கிய கூட்டு அரசாங்கமாகும். இதில் ஒரு மன்னராட்சி பகுதிதான் ஷார்ஜா. அதே நேரம் துபாயில் வழக்கம் போல் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் இந்த ஆண்டும் பிரம்மாண்டமாக இருக்கும் என தெரிகிறது. ஐக்கிய அரபு அமீரகம் இஸ்ரேல் உடன் அதிகாரப்பூர்வ தூதரக உறவுகளை சில ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது. தற்போதைய காசா போரால் இந்த உறவுகள் மோசமடைந்துள்ளன. எனினும் முற்றிலும் துண்டிக்கப்படவில்லை. எதிர்காலத்தில் இதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக பார்க்கப்படுகிறது.